பிரியமான சகோதரனே, சகோதரியே, நிர்மூலமாகாதிருப்பாய். ஒரு நாளும் ஆண்டவர் உங்களை நிர்மூலமாக விடமாட்டார் அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனம் உங்களோடு பேசிட்டு இருக்கார். நெகேமியா 9:31. ஆகிலும் உம்முடைய மிகுந்த இரக்கங்களின்படியே அவர்களை நிர்மூலமாக்காமலும் அவர்களை கைவிடாமலும் இருந்தீர். நீர் கிருபையும் இரக்கம் உள்ள தேவன். ஆவியானவர் இன்னைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் நிர்மூலமாகாமல் கர்த்தர் வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு வார்த்தை உங்களை பார்த்து சொல்றார். உங்களை ஒரு நாள் நிர்மூலமாக்க அவர் விட மாட்டாராம். எப்படின்னா, உங்க மேல ரொம்ப இரக்கம், உங்க மேல அதிக தயவு, உங்க மேல அதிக பாசம், நேசம். உங்களை அதிகமாக ஆண்டவர் நேசிக்கிறாருங்க. உங்களை ஒரு நாளும் நிர்மூலமாக விட மாட்டாரு. ஒருவேளை காணாம போக விட மாட்டாரு. நிறைய நேரத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, இவனை ஒன்றும் இல்லாம நிர்மூலமாக்கிடணும், காணாம போக வச்சிடணும், இவன் நாளைக்கு இவன் இந்த வேலையில் இருக்கக்கூடாது, நாளைக்கு இவன் இந்த தெருவில் இருக்கக்கூடாது, நாளைக்கு இந்த இடத்துக்கு இவன் வரக்கூடாது அப்படின்னு யாராவது கங்கணம் கட்டிட்டு இருக்காங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீ இன்னைக்கு தைரியமா போ, நீ நிர்மூலமாக மாட்ட. யாராவது ஒருத்தர் ஒரு வாரத்துல உன்னை காலி பண்றேன் பார், இன்னும் 2 நாள்ல, இன்னும் ஒரு வருஷத்துல, இன்னும் 6 மாசத்துல நீ காணாம போயிடுவ பாருன்னு யாராவது பந்தயம் கட்டுறாங்களா? கவலையே விடாதீங்க. தைரியமா இன்னைக்கு போய் சாட்சி அவங்க முன்னாடி நில்லுங்க. கர்த்தர் அவர்களை நிர்மூலமாக்கி போடுவார். நீங்கள் நிர்மூலம் ஆகுவது இல்லை.